சைவ சமய ஆச்சாரிய பெரும் குரவராகிய ஸ்ரீ மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவாசகம் என்னும் ஞானப்பாடல் கேட்போரின் சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கும் ஆற்றல் படைத்தது. திருப்பெருந்துறையில் மணிவாசகருடைய பக்தி பெருக்கால் ஈர்க்கப்பட்ட சிவபெருமான் அங்கு திருத்தமாம் பொய்கைக் கரையில் குருந்தமரத்தின் கீழ் தென்முகமாக வீற்றிருந்து அவருக்கு ஞானோபதேசம் செய்கிறார். இப்படி தான் பெற்ற சிவானந்த பெரும்பேற்றினை மண்ணுயிரெல்லாம் பெரும்பொருட்டு தன்னுள் பொங்கி எழுந்த ஆனந்த பரவசத்தை பாடலாக்குகிறார் திருவாதவூரர். தனக்கு கிடைத்த பஞ்சாட்சர உபதேசத்தை முதலாக வைத்து நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்று தொடங்கி உலகுக்கே உபதேசம் செய்கிறார் ஞான வள்ளலான மாணிக்கவாசகர். கசிந்து உள் உருகும் நலத்தில் நின்று கண்ணீர் சோர சிவபெருமானை நினைந்து நினைந்து அழைக்கின்ற அருட்பாடல் திருவாசகம் ஆகிறது. ஆறாத அன்பின் வெளிப்பாடான இத்திருப்பாட்டை பாயனப்படுவது உன் பாட்டு என்று அழைக்கின்றார் ஞானியர் ஒருவர். ஏட்டையும் எழுத்தாணியையும் கையில் வைத்துக்கொண்டு சிந்தித்து எழுதுவது அல்ல பாட்டு. உண்மையான பாட்டு உள்ளத்தின் அடித்தளத்தில் இருந்து எழும் உணர்ச்சியின் பெருக்கின் வெளிப்பாடாகும் என்ற பாட்டு இலக்கணத்தின் இலக்கியமாக திருவாசகம் திகழ்கிறது. அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கி எல்லை மறுவா நெறியளிக்கும் இயல்பு இப்பாடலுக்கு உண்டு. பரமேஸ்வரனுடைய பேரியல்பையும் பக்தன் ஒருவனுடைய பாங்கினையும் பக்தியின் மகிமையையும் பக்தனுக்கு வரும் தடைகளையும் அத்தடைகளை மீறி இறைவனை அடையும் மார்க்கத்தையும் திருவாசகம் நமக்கு விளக்குகிறது. கற்போரின் நெஞ்சை கனியச் செய்து சிவானந்த வெள்ளத்தில் திளைக்கச் செய்யும் இத்திருப்பாட்டை படித்தும் கேட்டும் சிந்தித்தும் சிவபெருமான் அருளை நாம் பெறலாம். தில்லையிலும் திருப்பெருந்துறையிலும் அருளப்பட்ட இப்பாடல் சிவபெருமானைப் பற்றிய சிறந்த ஸ்தோத்திரமும் சிறந்த சாஸ்திரமும் ஆகும். சிவபெருமானே மணிவாசகரை பாடச் செய்து ஆர்வத்துடன் கேட்டு பின் தானே தன் கைப்பட எழுதி வைத்த பெருமை படைத்தது இத்திருப்பாட்டு.
இப்பாடலை முதலில் இருந்து கடைசி பதிகம் வரை ஓதுதல் என்பது ஒரு சிறந்த ஞான வேள்வியும் சிவபூஜையும் ஆகும். இம்முறையில் திருச்சி திருவரங்கம் சிவநேசச் செல்வர் திரு கணேசன் என்ற தாயுமானவன் அவர்களும், திருவானைக்காவல் சிவநேசச் செல்வி திருமதி அகிலா அவர்களும் சிந்தையை சிவபெருமான் மீது வைத்து பக்தியுடன் திருவாசகத்தை முற்றிலும் இங்கு ஓதி ஒளிப்பதிவு செய்திருக்கிறார்கள். இதனை மெய்யன்பர்கள் கேட்டு சிவானந்தத்தில் திளைப்பார்களாக.